Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களுடைய பொறுமைக்கு கர்த்தர் பிரதிபலன் கொடுப்பது அதிக நிச்சயம். ஆதார வசனம் ஏசாயா 51 5வது வசனம். என் நீதி சமீபமாயிருக்கிறது, என் ரட்சிப்பு வெளிப்படும், என் புயங்கள் ஜனங்களை நியாயம் தீர்க்கும். நீதிபரரின் மக்களை நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ என்கிறார் கர்த்தர். ஆனால் நானும் நன்மை செய்தேன், ஆனால் மேன்மையை காணோமே என்கிற சத்தம் கர்த்தருக்கு கேட்கிறது, நம்முடைய சத்தம். ஆகையால் தான் இன்றைய செய்தியின் மூலம் நம்மோடு பேசுகிறார். நன்மை செய்தால் நன்மை, தீமை செய்தால் பிரதிபலன் தீமை, இது பிரமாணம். ஆனால் நடைமுறை வாழ்வில் பாருங்கள், நன்மை செய்தவனுக்கு பிரதிபலன் தீமை, தீமை செய்தவன் செய்து கொண்டிருப்பவர் கொழுத்து கொண்டிருக்கிறான். இதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் கண்களில் படவில்லையா என்ன? பதில் என்ன? இது நம் சத்தம். நான் சமாதானத்தை தேடினால் அவர்களும் யுத்தத்திற்கு எத்தனைப்படுகிறார்கள். இது என்ன? இது நம் அங்கலாய்ப்பு. கர்த்தரோ நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். ஏன்? இந்த நன்மைக்கு பதிலாக தீமை செய்கிற துன்மார்க்கன் மனம் திருந்த மாட்டானா, மனம் திரும்ப மாட்டானா என்பதுதான் அவருடைய ஏக்கம். அவன் துன்மார்க்கத்திலேயே மரிப்பது அவருடைய சித்தம் அல்ல. ஒருவரும் துன்மார்க்கத்தில் மரிப்பது ஒரு சித்தம் அல்ல. மறுபடியும் மறுபடியும் வாய்ப்புகள் கொடுக்கிறார், அவனையே அவனுக்கு காண்பிக்கிறார். இருந்தும் மாறுதல்கள் நேரிடவில்லை. தன் மக்களை, ரட்சிக்கப்பட்ட மக்களை ஏன் அவன் கையில் விடுகிறார்? விடமாட்டேன் என்று தானே சொன்னார் சங்கீதம் 37:33, இவனை அவன் கையில் நான் விடுவதில்லை என்று ஏன் விடுகிறார்? தன் மக்களை எப்படி எப்போ விடுவிப்பது, எப்படி ஆசீர்வதிப்பது என்பது அவர் அறிவார். இதுக்கு யாருடைய ஒத்துழைப்பும் அவசியமில்லை. அந்த துன்மார்க்கன் தம் பிள்ளையின் சாட்சியை பார்த்து, பொறுமையை பார்த்து, நிதானத்தை பார்த்து, சகிப்புத்தன்மையை பார்த்து வெட்கப்பட்டு மனம் திரும்ப மாட்டானா என்ற அங்கலாய்ப்பில் தான் துன்மார்க்கன் கையில் விட்டு வைத்தார். இத்தனை கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பதில்தான் என் நீதி சமீபமாயிருக்கிறது. இனி கவலைப்படாது, இனி பொறுமையாக இருந்ததெல்லாம் உண்மைதான். இனி என்னுடைய நீதி சமீபமாயிருக்கிறது, அதாவது என்னுடைய பதில் சமீபமாயிருக்கிறது. நான் பதில் செய்வேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை துன்பப்படுத்துபவர்களுக்கு துன்பத்தை காட்டுவேன், அது எப்படி வலிக்கும் என்பதை காட்டுவேன் என்று சொல்லுகிறது தான் இந்த வாசனம். என் ரட்சிப்பு, என்னுடைய பிளெஸ்ஸிங் வெளிப்படும், என் வல்லமை, என் நீதி ஜனங்களை நியாயம் தீர்க்கும் என்கிறார். வேதத்துல 2-3 சாட்சிகளை கொண்டு நமக்கு பதில் கொடுத்து இப்படித்தான் நியாயம் தீர்க்கப் போகிறேன் உன் விஷயத்தில் என்கிறார். லோத்தை காப்பாற்ற ஆபிரகாம் கர்த்தரிடம் பரிந்து பேசி ஜெபிக்கிறான். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 24-32 வரை. 50 நீதிமான்கள் இருந்தால் துன்மார்க்கனோடு நீதிமானை அழிப்பீரோ? 45 நீதிமான்கள் இருந்தால் துன்மார்க்கனோடு நீதிமானை அழிப்பீரோ? 40, 30, 20, 10, 10 நீதிமான்கள் இருந்தால் இந்த நீதிமானை துன்மார்க்கனோடு அழிப்பீரோ என்று கேட்கிறான்.
அப்படி கேட்டுக்கொண்டே வருகிறான். துன்மார்க்கனோட நீதிமானை அழிப்பீரோ அழிப்பீரோ என்று பரிந்து பரிந்து கேட்கிறான். இவனுடைய பரிந்துதலின் வேண்டுதலை கேட்டு லோத்தின் குடும்பத்தை கர்த்தர் காப்பாற்றுறார். அங்கே 10 நீதிமான் இல்லை என்பதான் அர்த்தம். அந்த குடும்பத்தை மட்டும் கையை பிடிச்சு வெளியே எடுத்து விட்டு காப்பாற்றுகிறார். அன்று செய்தவர் இன்றும் செய்ய வல்லவர், மனமுடையவர். ஆகையால் நாம் தேசத்தின் பாதுகாப்பிற்கு, செழிப்பிற்கு, சமாதானத்திற்கு, சபைகளின் வளர்ச்சிக்கு, சபைகளின் பாதுகாப்பிற்கு கட்டாயம் ஜெபிக்க வேண்டும். ஜெபித்து வருகிறோம். ஆகவே தான் இத்தனை குழப்பங்களின் மத்தியிலும் தேசம் அமைதலாயிருக்கிறது. அது நம்முடைய ஜெபந்தான். சவுல் தாவீதை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு பெலிஸ்தியனுக்கு பயந்து, ஒரு கோலியாத்துக்கு பயந்து முழு இஸ்ரவேல் படைகளும் தினமும் 40 நாட்கள் பின்வாங்கி கொண்டிருந்தார்கள். வருவார்கள், அவனை பார்த்த உடனே அப்படி உள்ளே கூடாரத்துக்குள் போய்விடுவார்கள். சின்ன தாவீது வந்து அவனை ஒரே கூழாங்கல்லிலே விழ வைத்தான். கோலியாத்தின் பட்டயத்தை கொண்டே அவன் தலையை துண்டித்தான். இஸ்ரவேல் மானம் காக்கப்பட்டது. விடுதலை கொடுத்தான். சின்ன பையன், கொண்டாட வேண்டியது, தாவீதை கொண்டாட வேண்டும். ஆனால் சவுல் தாவீதின் மீது பொறாமை கொண்டான். சவுலுக்கு பொல்லாத ஆவி பிடித்த போது தாவீது சுரமண்டலம் வாசித்த போது அவன் விடுதலையானான். நன்மை, இதுவும் நன்மை. சவுல் தாவீதை எங்கு அனுப்பினாலும் புத்திமானாய் நடந்து காரியங்களை வாய்க்க பண்ணினான். நன்மை, தாவீது செய்கிற நன்மை. 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 5-15 வசனங்களை வாசிக்கலாம். மறுபடியும் மறுபடியும் தாவீது சவுலுக்கு நன்மைகள் செய்தானே என்று தீமை செய்யவே இல்லை. இதற்கு பிரதிபலனாக சவுல் நன்மை செய்தவனுக்கு தீமை செய்தான். தாவீதை கொன்றுவிட பல விசை முயற்சி செய்தான். தோற்று போனாலும் தாவீதை துரத்துவதில் அவன் நின்றுவிடவே இல்லை. ஏன் கர்த்தர் அப்பொழுதே தாவீதுக்கு நியாயம் செய்யவில்லை? ஒன்று, சவுலின் அக்கிரமம் நிறைவடைய வேண்டும், இல்லாவற்றால் அவன் மனம் திரும்ப வேண்டும். அவனிடமிருந்து ஒரு லாபத்தை எதிர்பார்த்தார். அவன் இறுதி வரை மனமாற்றம் அடையவே இல்லை. தாவீதுக்கு கர்த்தர் துணை நின்று தப்புவித்தார், மறுபடியும் தப்புவித்தார். நன்மையை காணும் தப்புவித்தார். அதையெல்லாம் கணக்கில் வைத்து கொண்டே வந்தார். உச்சகட்டம் 1 சாமுவேல் 24ஆம் அதிகாரத்தில் சவுல் தாவீதிடம் வசமாய் மாட்டிக்கொண்டான். ஆனாலும் தாவீது பழி வாங்கவில்லை. பதில் செய்தலும் பழி வாங்குதலும் கர்த்தருடையது என்பதை அறிந்தவன் அவனை விட்டுவிட்டான். வாழ்வில் அதை கடைப்பிடித்தான். சவுலின் உயிரை வாங்காமல் தப்பி போக விட்டு விட்டான். ஆனாலும் தாவீது சத்தமிட்டு சவுலை பார்த்து இப்படி பேசுகிறான்: கர்த்தர் எனக்கும் உமக்கும் நடுநின்று நியாயம் விசாரித்து கர்த்தர்தாமே என் காரியத்தில் உமக்கு நீதியை சரி கட்டுவாராக. உம்முடைய பேரில் நான் கை போடுவது இல்லை என்றான். 1 சாமுவேல் 24ஆம் அதிகாரம் 12வது வசனம். சவுல் இதற்கு பதில் சொல்லுகிறான் தாவீதை பார்த்து, நீ என்னை பார்க்கிலும் நீதிமான். அல்லேலூயா. இதுதாங்க ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்கு வர வேண்டிய மகிமை. ஒரு எதிரி சொல்ல வேண்டும், நீ என்னை பார்க்கிலும் நீதிமான், நீ எனக்கு நன்மை செய்தாய், நானோ உனக்கு தீமை செய்தேன். 1 சாமுவேல் 24:17. சவுலின் வாயை கொண்டே தீமை செய்தால் என்ன வரும் என்பதை கர்த்தர் நியாயம் தீர்த்தார்.
தாவீது வர வர பலத்தான் என்று இருக்கிறது. சவுலினுடைய குடும்பம் வர வர வீழ்ச்சி அடைந்தார்கள் என்று இருக்கிறது. சமஸ்த இஸ்ரவேலுக்கும் தாவீதை ராஜாவாக்கினார். கொஞ்ச நெஞ்சமல்ல. அவனை கொண்டு இஸ்ரவேல் தேசத்தை விரிவாக்கினார். எந்த அமலேக்கினை முற்று அழித்துவிடு என்று சவுலுக்கு கட்டளை கொடுத்து தப்பிவித்தானோ அதே அமலேக்கின் தான் சவுலை கொன்று போட்டான். நீதி செய்தார். குடும்ப உறவிலும் வேலை ஸ்தலத்திலும் நண்பர்கள் மத்தியிலும் நல்லதே எண்ணுகிறேன். தேவனை தேடுவதில் பயபக்தியோடு இருக்கிறேன். நல்லது என்று போனால் பொல்லாங்கு வருகிறது. ஒன்றுமே புரியவில்லை. எத்தனை காலத்திற்கு பொறுமையாக இருப்பது என்று மனதிலே புழுங்கிக் கொண்டிருக்கும் மகனே மகளே, தாவீதுக்கு, யோசேப்பிற்கு, யோபுவுக்கு, மொர்தெகாய்க்கு, பவுலுக்கு, பேதுருவுக்கு, இன்னும் பல நீதிமான்களுக்கு நீதி செய்தவர் நீதியை அங்கீகரித்து ஆசீர்வதித்ததனால் அலங்கரித்தார். ஆசீர்வாதம், எல்லா ஆசீர்வாதத்தினால் அலங்கரித்தார். மேன்மையை கொடுத்தார். உங்களுக்கு கூடவே இருக்கிறார். அப்படிப்பட்ட கர்த்தர் உங்கள் கூடவே இருக்கிறார். அவர் மறந்து விடுவதற்கு அநீதியுள்ள தேவன் அல்ல. சீக்கிரத்தில் நியாயம் செய்வார். லூக்கா 18:7, 18ஆம் அதிகாரம் 7-8 வசனத்தை வாசித்து பாருங்கள். தம்மால் அழைக்கப்பட்டவர்களுக்கு, தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவருக்கு நீடிய பொறுமையுள்ளவராய்ந்து சீக்கிரத்தில் நியாயம் செய்வார் என்றிருக்கிறார். வெகு சீக்கிரத்தில் நியாயம் செய்து தாம் நீதிபரர் என்பதையும் நீங்கள் நீதியின் வழியில் நடந்தவர் என்பதையும் பொல்லாப்பிற்கு விலகி ஓடினவர்கள் என்பதையும் உலகத்துக்கு காட்டுவார். அப்ப சொற்பமாய் அல்லங்க, அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது நன்மைக்கு கொண்டிருந்தால் ஏதோ ஒன்று ரெண்டு கிடைத்திருக்கும். மொத்தமாக கணக்கில் வர வைத்து வர வைத்து வர வைத்து உங்கள் தலையை உயர்த்துகிறார். பார்ப்பவர்கள் இவர்களுக்கு செய்தது நியாயம்தான், கர்த்தர் இவர்களை ஆசீர்வதித்த நியாயம்தான் என்று சொல்லும் வகையில் செய்வார். அவ்வப்பொழுது நீதியை சரி கேட்டு இருந்தால் என்ன கிடைத்திருக்கும் என்று யோசித்து பாருங்கள். பொறுமையாக இருக்க வைத்து அதிக மேன்மையை கொடுக்கவே, அதிகமாக உங்களை உயர்த்தவே, இதற்கு மேல் ஒரு உயர்வு இல்லை என்ற அளவுக்கு உயர்த்தவே இவ்வளவு காலமும் உங்களை தாழ்மையாக இருக்க பொறுமையாக வைத்தார். இதை நீங்கள் கண்டுகொள்ள வேண்டும். ஏசாயா 3:10 வாசித்து பாருங்கள். ஏசாயா 3:10 சொல்கிறது, உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று நீதிமான்கள் சொல்லுங்கள் என்கிறார். உங்களை பார்த்து தான் சொல்கிறார், உங்களுக்கு நன்மை உண்டாகும், நீங்கள் தான் நீதிமான்கள், உங்களை பார்த்து தான் சொல்ல சொல்கிறார். அவர்கள் தங்கள் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள். என்னென்ன காரியங்களை செய்திருந்தால், ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்திருந்தால் கூட அதனுடைய கிரியை, அதனுடைய பிரதிபலனை மொத்தமாக கணக்கில் வரவு வைத்து உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் மகா நீதிபரர், நீதியை சரி கட்டுகிற தேவன், நீதியை செய்கிற தேவன், மறவாமல் பிரதிபலன் கொடுக்கிறவர். எங்கள் நீதி குப்பையும் கந்தையுமாயிருக்கிறது. இருந்தாலும் உம்முடைய நாமத்திற்கு மகிமை வரவே இவ்வளவு காலம் பொறுமையோடு சகித்து கொண்டு மேலும் மேலும் தீமைக்கு நன்மை செய்து கொண்டே வந்தோம். ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்தார். எங்கள் பலம் ஒன்றுமில்லை, பராக்கிரமம் ஒன்றுமில்லை. ஆவியானவர் எங்களுக்கு கிருபை கொடுத்து தீமைக்கு நன்மை செய்ய வைத்தார். அவர்களை வெட்கப்பட வைத்தார். இவ்வளவு காலம் நிதானமாய் நடக்க நீர் பலன் தந்தீர். இப்போது அடியாளின் தலையை உயர்த்தி உமது நாமத்திற்கு மறுபடியும் மகிமை வர பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு நன்மை செய்ய அறிந்திருந்தும் பலனிருந்தும் செய்யாவிட்டால் அது பாவம் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. அதை பின்பற்றுவேன். நன்மையையே யோசிப்பேன், செய்வேன். என் கர்த்தரின் மனம் குளிரச் செய்வேன். ஆமேன். ஹல்லேலூயா.